வணக்கம். தமிழர் திருநாளாம் பொங்கல் பண்டிகை வரும் ஜனவரி 15ஆம் தேதி கொண்டாடப்பட இருக்கிறது. கடந்த ஆண்டு பொங்கல் பரிசிற்கு ரொக்க பணம் வழங்கப்படாத நிலையில் இந்த ஆண்டு ரூபாய் 3000 ரொக்க பணமானது வழங்கப்பட இருப்பதாக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அறிவித்திருக்கிறார். தமிழ்நாட்டில் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்புடன் ரூபாய் 3000 வழங்கப்படும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்புடன் வேட்டி சேலையும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பொங்கல் திருநாளுக்கு முன்பணமாக ரொக்க பரிசும் அதே போன்று பொங்கல் தொகுப்பும் ரேஷன் கடைகளில் வழங்கப்படும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 2,22,00,000 கோடி அரிசி அட்டைதாரர்களுக்கு தற்பொழுது பார்த்தோமேனால் 1 கிலோ பச்சரிசி, 1 கிலோ சர்க்கரை, ஒரு முழு நீள கரும்பு வழங்கப்படும். இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் மக்களுக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என்றும் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 3000 ரூபாய் ரொக்கம் யாருக்கெல்லாம் வழங்கப்படும் என்று பார்த்தோமேனால் அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கு மற்றும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் இந்த 3000 ரூபாய் ரொக்கம் வழங்கப்படும். ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ஒரு பார்த்தோமேனால் பல்வேறு மக்களுக்கும் தற்பொழுது வழங்கப்பட்டு வரக்கூடிய நிலையில் அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும் இந்த ரொக்க பணமானது வழங்கப்படுவதாக அறிவித்திருக்கிறது. அரிசி வாங்காத மற்ற அட்டைதாரர்கள் தற்பொழுது ஜீனி மட்டும் வாங்கக்கூடிய அட்டை இருக்கும், அதே போன்று வெள்ளை அட்டைதாரர்கள் இருப்பார்கள், அவர்களுக்கு இந்த பணமானது வழங்கப்படாது என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக பொங்கல் விழாவை சிறப்பாக கொண்டாடிட தமிழ்நாடு அரசு அனைத்து அரிசி குடும்ப அட்டைதாரர்களுக்கும் இலங்கை தமிழர் மறுவாழ்வு முகாம்களில் வசிக்கும் குடும்பத்தினருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பாக அரிசி சர்க்கரையுடன் இந்த 3000 ரூபாய் வழங்கப்பட இருப்பதும் குறிப்பிடத்தக்கது. பொங்கல் பரிசு தொகை மொத்தம் பார்த்தோமேனால் 3000 வழங்குவதன் மூலம் அரசிற்கு 6936 கோடி ரூபாய் செலவாகும் என்றும் தற்பொழுது தெரிய வந்திருக்கிறது. ஆனாலுமே கூட இந்த ஆண்டு தேர்தல் ஆண்டாக இருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என்று தெரிவித்து வந்த நிலையில் தற்பொழுது அரசு ஒரு வழியாக முடிவெடுத்து 3000 ரூபாய் வழங்குவதற்கு முடிவெடுத்திருக்கிறது. வரக்கூடிய 8ஆம் தேதி அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் டோக்கன் வழங்கப்பட்டு அவர்களுக்கு பகுதி வாரியாக இந்த பணம் மற்றும் அரிசி உள்ளிட்ட தொகுப்பு வழங்கப்பட இருக்கிறது.